வணக்கம்.
நம்ம பிள்ளைங்க படிக்கிறாங்க,
எல்லோரும் நல்லா இருக்கணும்.
ஒரு.
எல்லாம் நல்லா இருக்கீங்க. நான் சொன்ன மாதிரி நல்லா இருக்கவங்கன்னா என்னோட கை தட்டிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கவங்க மேல கை ஆட்டிக்கலாம். யாரெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்களோ அவங்க நல்லா ஆட்டிக்கலாம், நல்லா ஆட்டலாம். ரெண்டு கை ஆட்டிக்கலாம். Very good, super super. எல்லாம் நல்லா ஃபுல்லா ஃபார்மா இருக்கீங்க. சாப்பாடு முக்கியமா படிப்பு முக்கியமா? ரெண்டுமே முக்கியன்றவங்க கை தூக்குங்க. ரெண்டுமே முக்கியம். இல்ல எனக்கு சோ சோறு தான் முக்கியம் பாஸ் அப்படின்னு சொல்றவங்க கை தூக்கலாம். சோறு தான் முக்கியம், படிப்பு தான் முக்கியன்றவங்க கை தூக்கலாம். கை கீழே போடுங்க. சோறு தான் முக்கியன்றவங்க கை தூக்குங்க.
ம்.
கவின் ஒரு ஆளு, நீனு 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 ஒரு அஞ்சு பேர் மட்டும் தான் உண்மையை சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு தான் முதல்ல கை தட்டு. யாரு பேர் என்னப்பா? சொர்ண வைரவ், சிவசக்தி, ரோஹித், செல்வன், பழனி முருகன். உங்க பேரு கவின். கவின் சோறு முக்கியம்னு சொல்லிட்டாரு. இங்க ஒரு ஆளு சிவமா, சிவா.
துரைப்பாண்டி வந்திருக்காரா? துரைப்பாண்டி எங்க? எந்திரிச்சு நிக்கலாமே. துரைப்பாண்டி எந்திரிச்சு நிக்கலாமே.
இவங்க அஞ்சு பேர் மட்டும்தான் உண்மையை சொல்லியிருக்காங்க.
ஆ?
சோறு தான் முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையில என்ன முக்கியம்னா சோறு தான் முக்கியம். சோறு இருந்தா மட்டும்தான் படிப்பெல்லாம் மண்டையில வேலை பார்க்க ஆரம்பிக்கும். அதனாலதான் உங்களுக்கு பள்ளிக்கூடத்துல காலையிலேயே எல்லாம் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. இப்ப யார் யார் அந்த காலையில அந்த சாப்பாடு சாப்பிடுறது நல்லா இருக்காது?
நல்லா இருக்கா?
உப்புமா, ஆ
என்னென்ன போடுறாங்க?
ரவை, ரவை கிச்சடி, சேமியா கிச்சடி, வெண்பொங்கல், கேசரி எல்லாம் கொடுக்குறாங்கல்ல. ஆ சேமியா எல்லாம் வருதா? அந்த ஏன் ஏன்னா நீங்க சாப்பிடாம வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பாடத்தை கவனிக்க முடியாது, டயர்ட் ஆயிருவீங்க, சோர்வா இருக்கும், மூளை வேலை பார்க்காது. அதனால சோறு தான் முக்கியம்னு சொன்ன அஞ்சு பேருக்கு நம்ம எல்லாரும் பழத்தை கைதட்டி கொடுத்துடலாம். உட்காரு உட்கார்ற உட்காருப்பா.